ஓ என்ன புத்திகள் நினைத்தாய் ரதமாதா, என்ன புத்திகள் நினைத்தாய்?
அம்மா கண்ணே,
ஓ பெரிய சரதி என்று மெத்த பெருமையா இன்பம் கொண்டு, ஓ பெரிய சரதி என்று மெத்த பெருமையா இன்பம் கொண்டு, உன்னை வசனம் கூற உண்மையை எண்ணிப்பாரு.
கண்ணே,
நிறுத்து. அம்மா, உன் மனதிலே என்ன புத்திகள் நினைத்தாய்?
என்ன என்னப்பா?
ஓயும் ஓயும் இந்த பேடி ஆணுக்கும் சேராமல் பெண்ணுக்கும் சேராத இந்த பேடிய போய் சாரதின்னு சொல்றிய, உன் மனதில் என் மேல பாசம் இருக்குது, அதுக்காக இந்த பேடியோட எல்லாம் என்ன சாரதி செய்ய சொல்லுவியா நீ?
கண்ணே உத்திரா, நீ என்ன சொன்ன? எனக்கு ரதம் ஓட்ட மட்டும் ஆள் இருந்தால் போதும் அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிறது இந்த அம்மையார் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவேன்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அரைக்குறையா தெரியும். நாங்க ஆண் மக்கள் யாரும் இல்ல, அதனால இந்த அம்மையை விட்டாலும் நமக்கு வழி இல்ல. அப்படி பேசினா எப்படிப்பா?
அம்மா அவன் அந்த விகாரத்து பேடியம்மா, அவனுடன் நானும் கூடி அம்மா போக பங்கம்மா இருக்குதம்மா எனது தாயே.
அண்ணே
ஓ பார்க்கவும், ஓ பார்க்கவும் எந்தனுக்கு பங்கம்மா இருக்குதம்மா.
உங்களுக்கு
நிறுத்து.
போதும் பொழுது
அம்மா, அவன் முகத்தை பார், இதெல்லாம் ரதம் ஓட்டுற மூஞ்சா?
கண்ணே உத்திரா.
இவன் அங்கவிகாரத்துப்படி இவனோடு நான் கூடி சென்றால் எனக்கு பங்கமா இருக்குது. நான்
இந்த பேடியம்மாள் கூட போனா உனக்கு பங்கு அகமானமா இருக்குது. அதனால
இதெல்லாம் ஒரு மூஞ்சாடா?
சாமி, அவர் அதெல்லாம் ஓட்டு அப்படி நல்லா ஓடி இருப்பா. அப்படி ஒரு 2-3 வருஷம் டெம்போ டாடா ஏசி வச்சு ஓட்டிட்டு இருந்தா அப்படி அந்த வாடகை வீடு வரலைன்னா ரெண்டு டைம் போன அப்படி சொருகிறத ஓட்டுறதுக்கு. இப்போ ரெகுலரா போயிருந்தா அப்படின்னா பழைய ரூபா அப்படி. அதனால கொஞ்சம் அரைக்குறையா ஓட்டுவாரு.
கண்ணே உத்திரா, ஆனா இருக்கிறத வச்சுதான் நம்ம பயன்படுத்தணும்.
அம்மா
இன்னைக்கு இருக்கிறது இந்த அம்மா ஒண்ணுதான். இது கூட நான் போனா பங்கமா இருக்குது அகமானம் இருக்குதுன்னா இதையும் விட்டா நமக்கு வழி இல்ல.
அப்படியா?
நம்ம காரியம் ஆகணும்னா கலந்த காலை கூட நம்ம பிடிக்கணுமா?
நான் அப்பயே சொன்னேன், இந்த பையன் அவன் ஆகாதுமா, இவனோட என்ன ரதம் ஓட்டு விடுறியே அப்படின்னு.
தாயே,
அவரு தேடி தேடி
அங்கமும் வதங்குதம்மா, அங்கமும் வதங்குதம்மா.
ஆணும் பெண்ணாய் விளங்கும் பார்க்கவும் எந்தனுக்கு பங்கமா இருக்குதம்மா.
கண்ணை உத்திரா,
கை தட்டி கொட்டி நகைப்பார், கொட்ட மன்னவர் கட்டி கொட்டி நகைப்பார். ஓ தட்டிய இருகரு கொட்டிய நகைக்கும் போது ஓ விட்டிட சிறமுதிர தாயே.
கண்ணை உத்திரா, என்ன?
அம்மா, ஆணுக்கும் சேராமல் பெண்ணுக்கும் சேராமல் ஒரு அலி பேடி. ஏம்மா, ஒரு ஆண்மகன் இவனோடு நான் சண்டைக்கு இவனை சாரதியாக வைத்துக் கொண்டு போனால் என்னை போன்ற மன்னவர்கள் எல்லாம் கைத்தட்டி கொட்டி நகைப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் நாட்டிலே ஆண் வாரிசு இல்லையா, ஆண் மக்களே இல்லையா என்று கைத்தட்டி என்ன சிரிச்சுட்டா இந்த உடலில் உயிரை வைத்து என்ன ஒரு பிரயோஜனம்?
அதனால்
என் சிரத்தை வெட்டி கூட அங்கேயே சென்று போயிருவேன்.
இவரோட போக மாட்டேன்.
இவனோட இவன் முகத்திலேயே முடிக்க மாட்டேன்.
அப்பயே எனக்கு தெரியுமாடா. விளையாட்டுக்கார, அதாவது விளையாட்டுக்கார பிள்ளைங்க வெள்ளாம வச்சா கூடு வந்து சேராதான்.
ரமேஷ்ண்ணா. ஆ
அரியா பையன் பேச்சை கேட்டுட்டு நான் இவரை கோவட்டேன். உன்னால சண்டை செய்ய முடியாது, நீ கம்முனு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். இல்லை, நான் ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, நான் சண்டைக்கு போறேன், பசுமாடு திருப்பிட்டு வரணும் வாய்க்கிழகா பேசிட்டு இப்ப ரதம் ஓட்டுறதுக்கு இருக்கிறது அந்த அம்மையார் ஒண்ணுதான்.
ஆமா ஏமா, நான் ஏதோ அரண்மனையில் யார் யாராவது இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுதான் உன்னை ரதத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னேன்.
ஆண் மகனுக்கு நான் எங்கடா போவேன்?
ஆனா போய் போய் நான் அழி பேடி இவன் மூஞ்ச பாரு, இவன் முகரைய பாரு, இவன் கூட நான் போறதா சீ கருமத்தை.
ஏய், இருக்கிறது இந்த அம்மையார் தான். உன் தந்தையோடு சென்று விட்டார் ஆண் மக்கள்.
ஓஹோ
ரதம் செலுத்துவதற்கு இந்த அம்மையாருக்கு மட்டும்தான் தெரியுமா, எனக்குமே தெரியாது. என்னிடத்திலே வேலை செஞ்சாங்களே அந்த பணிப்பெண் அம்மா சைலேந்திரி அம்மையார், அந்த அம்மா சொன்னாங்க, இந்த அம்மாவுக்கு தான் உன் தங்கைக்கு உத்தர
அதாவது ரதத்தில உட்கார்ந்து லகான் மட்டும் புடிச்சா போதும், இந்த பையன் பாத்துக்குவான் அப்படின்னு இந்த பையன் இப்படி பேசுது.
போதும் அப்படின்னு.
லகான புடிச்சா போதுன்னு சொன்னேன். ஆனா இவன் கூட போனா என்னை போன்ற சத்திரியர்கள் எல்லாம் கைத்தட்டி என்னை சிரிச்சா இந்த உடலில் என் உயிரை வைத்திருப்பனா நானு?
இன்னைக்கு இருக்கிறது இதுதான்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டம் தம்பி.
கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவாளாம்.
சரி போகட்டும். இவனோட பேசிக் கொண்டிருந்தால் பசுமந்தைகளை திருடி சென்று விடுவார்கள்.
ஆமா சரி
உன் வார்த்தைக்காக சரின்னு ஒப்புக்கொள்றேன். ஆனா இவன் என் மூஞ்ச பார்க்க கூடாது.
சரி பாக்கல விட்டுரு.
தேடியம்மா, குதிரை அதாவது ரதத்து மேல ஏறி உட்காந்து நீ குதிரையை பார்த்துதான் ரதம் செலுத்தணும்.
சரி
என் பையன் மூஞ்சி கிஞ்சி பார்த்துட்டு நல்லா இருக்காது.
பாக்கல பாக்கல,
சரிப்பா, உனக்கு சந்தேகம்,
மூஞ்ச பார்த்தா புடிச்சுக்க போறான்.
இந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் பாரு,
அதாவது ரதம் செலுத்த தெரியுமில்ல?
ஏமா நீ போய் இந்த பேடியை சாரதின்னு சொல்லிட்ட,
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
இப்படி பாரு.
இவனோட நான் எப்படி நம்பி போறது?
அதனால்
அதனால புது புறவிகளை பூட்டு, இவன் புறவிகளை பூட்டுவதை கொண்டு இவன் ரதம் ஓட்டுறானா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓ, குதிரையை இழுத்து புறவையை இழுத்து வந்து ரதம் கூட்டும் போதே தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, மொண்டி குதிரையும் சண்டி குதிரையும் அவன் எந்த பக்கம் வலது புறம் இடது புறமா பூட்டுறானா இல்லையா, அதை பார்க்கும் போதே இவன் ரதம் ஓட்டுவானா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சபாஸ் அம்மா கேடியம்மா,
ஏ புடிச்சிட்டு அந்த மொண்டி குதிரைய.
நந்தகுமார் வா.
அந்த குமார
பாரு, நீ கேட்ட மாதிரி மொண்டி குதிரை வந்து விட்டது.
ஓ, இது மொண்டி குதிரை.
ஆமா, இன்னொன்னு சண்டி குதிரை வரும்.
சரி, கூப்பிடு அந்த குதிரையை பிடிடா.
வரும் வரும்.
ஏம்மா, குதிரைகளும் நம்ம நாட்டுல ரெண்டு தாக்குதா இல்ல எப்படி?
இல்லையப்பா, குதிரை கட்டுற சாலையில் நிறைய குதிரைகள் இருக்கின்றது. ஆனா இதுதான் பழக்கப்பட்ட குதிரை.
நடக்கிட்டு பாருங்க குதிரையை.
அப்படியா? இந்த குதிரை நடக்கூட என்னடா ஆச்சரியம்.
பாத்தியா?
ஏய்,
வலதுபுறம் பூட்டுவது.
அதாவது இடதுபுறம் சுழியுள்ள புறவி வலதுபுறம் ஓட்டணும், வலதுபுறம் சுழியுள்ள புறவியை இடதுபுறம் ஓட்டணும்.
ஓஹோ,
இதை போட்டுக்கிறேன்.
சபாஷ், ஏதோ அரைக்குறையா கத்துருக்குதான், பரவாயில்ல.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கண்ணை உத்திரா, நீ சின்ன வயசு, பேடியம்மாள் வயது ஆனவங்கள், அகமானமா மரியாதை இல்லாத பேசக்கூடாது.
என் வீரத்துக்கும் பராக்கிரமத்துக்கும் இவன் கூட போறதே நான் பெரிய விஷயம்.
என்னமாப்பா ஒரு ஆள் இல்லை, என்ன பண்றது?
பேடியம்மாள், அதாவது இப்ப தெரிந்து விட்டுடா பொறுமையை கூட்டினதும்
அம்மா
பரவாயில்ல.
என் பையன், அதாவது நாட்டுக்கு ஒரே மகன் இளவரசர், என் மகனை உன்னோட நம்பி அனுப்புறேன்.
சண்டை செய்வான்ல பையன்.
என்ன
என்னம்மா இப்படி ஒரு வார்த்தை கேட்டா நான் அப்பவே சொன்னேன்.
பொறுப்பா பொறு.
தேடி இவன் முகத்திலே சண்டை செய்வான்.
ஏப்பா
என் பையனுக்கு சண்டைன்னா சக்கரை பொங்கல் மேச்சேரி பத்திரகாளி கோயில சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி என் பையனுக்கு
அப்படி சகர பொருள் வாங்கிட்டு இருக்கிறாங்கறியா?
சண்டைன்னா அவ்வளவு ஒரு சந்தோஷம். அதனால என் பையனை உன்னோட அனுப்புறேன். என் பையன் மேனியில் அதாவது ஒரு காயம் கூட ஆகக்கூடாது, பத்திரமா கூட்டிட்டு வரணும்.
அது சண்டை செய்யணும், அவன் தான் பாத்துக்கணும், நான் தான் பாத்துக்கணும்.
ஆமாப்பா, உன்னை நம்பி தான் அனுப்புறேன்.
சண்டை செய்யறது என்னுடைய வேலை, ரதத்தை ஓட்டுவது மட்டும்தான் உன் வேலை.
ஆமா, ரதத்தை ஓட்டு இரு, தீபாரத்தை கொண்டு வரேன்.
ஆமா. குதிரைக்கு நல்லா ஆளை எடுத்து விடு, போடு.
ஆழமா இருக்கிற குதிரை.
ஆழமா எடுத்து விடு.
ராகவா சால்றா சால்றா சால்றா
நில்லு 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 நில்லு
ராகவா.
ஏய், யாரு மேல விழுந்து போயிடாத லெவலா இருந்து. ஏய், நீ தான்டா. எடு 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 எடு. சைக்கிள் எடு, சைக்கிள் எடு, சைக்கிள் எடு. ஓகே கொண்டு நெசவால மொண்டி குதிரைக்கு வச்சுடு. கீழே கொண்டு.
சரி,
நல்லா பரமேச கட்டு குதிரை மாதிரி, குதிரை மாதிரி.
நிறுத்து.
எப்ப அது
அம்மா, இது குதிரையா இல்ல கழுதையான்னு சந்தேகமா இருக்கு.
வேடியம்மா, என் பையன் சொன்னது சரியாதான் போச்சு. குதிரையை பிடிச்சிட்டு இங்க வனக்கழுதை பிடிச்சிட்டு வந்துக்கிற. அறிவு கட்ட கழுதை போய் செனக்கழுதை மேல ஏறிச்சான்.
இல்லப்பா,
இது குதிரையா இல்ல கழுதையா?
அதாவது லகான்ல இருந்ததே அந்த குதிரை தான். இது எங்க கழுதைக்கு கிராஸா இருக்க மாட்டேங்குது.
ஆமா, என் மேலேயே வந்து ஏறுது. அதனால் இந்த புறவையை நம்பி என் பையன் அனுப்புறேன். என் பையன் பத்திரம்.
பேடி பேடி
அதனால் பய பத்திரம்.
அம்மா சரி புறப்படுகிறோம்.
புத்திரகுமாரா, சண்டையோ அதாவது வெற்றி வெற்றி வெற்றியோடு வருக வேண்டும்.
ஆசீர்வதியுங்கள். ஆகட்டும்.
ஆகட்டும். வேடியம்மாள் பத்திரம்.
ஆகட்டும்.
பேடி, இதோ ரதத்தை பூட்டி விட்டாய், புறப்படு.
ஆகட்டும்.
ஒரு வெட்டுப்பேடி தரதியே
பேடி, அப்பயே நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன், இவன் ஆணுக்கும் சேராத பெண்ணுக்கும் சேராத அலி பேடி, நீ ரதம் ஓட்டுறது எனக்கு அப்பயே சந்தேகம்.
ஏப்பா என்னாச்சு?
ஏய் பேடி, இப்படி ரதத்தை மெதுவாக ஓட்டி கொண்டு சென்றால் எப்படி என் ஆயிரங்கால் பசுமந்தைகளை மீட்பேன்?
அப்படியா?
மாட்டெல்லாம் திருடி கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
ஓ, மாட்டு வண்டியை விட
மெதுவா போகுது.
உங்க ரதம் பூட்டி செலுத்துறதுக்கு நான் நடந்தே போயிருந்தா கூட நான் யுத்த காலத்துக்கு போயிருப்போம்.
மெதுவா போகுது. அப்படியா? சரி, போட்டுற மாதிரி.
ஓட்டு.
ரெண்டு தட்டி ஓட்டினான், ஓட்டினான்.
மெதுவா இருந்தானா மூச்சே போயிட மாட்டேங்குது. என்ன ஏசி வரைக்கும் வரமாட்டா. அப்புறம்
ரெண்டு தட்டி ஓட்டினான், தட்டி ஓட்டினான்.
போயிட மாட்டேங்குது.
ஓ ஓ ஓ,
அந்த ஓட்டம்.
ரமேஷ்ண்ணா ஆட்டி இப்போ எடுத்து வச்சு ஆட்டி இப்படி ஓட்டக்குள்ள அங்கே பாரு. அப்படி ஓட்டக்குள்ள இப்படி அடிச்சிட்டு வரும்.
நாடியரதபதி விட்டு நகரமும் கடந்து வந்தோம். இங்கு பாறை பெரும்படை அநேகமாக
ஓஹோ
கூடிய இருப்பதென்ன குவளையும் எல்லாமும் கண்டு
ஓஹோ,
கூடிய விதம் தன்னை அருகுவாய் மொழியத்தானே.
போடு.
பெரிய இது என்ன சொல்லடா
சத்தியம்தான் சத்தியம்தான் சத்தியம்தான்.
அங்க பெரும்படை கணக்குண்டோ பரடா.
ஓஹோ
பேடியே, நாடியே ரதமதை விட்டு நகரமும் கடந்து வந்தோம்.
உத்திரா, ஓஹோ,
பேடியை இங்கு வார்த்தாயா? பெரும் படைகள் அநேகமாக இங்கு நிறைந்திருக்கின்ற சேனைகள் கடல் போல் என் கண்களுக்கு காட்சியளிக்கின்றது.
உண்மைதான்.
இந்த சேனைகள் யாருடையது?
ஓ, இங்கே இருக்கக்கூடிய சேனையெல்லாம் பார்த்தால் பெரிய இங்கு வாராய் பெரும்படை அநேகம் பேர்கள் குடியே இருக்கும்படை கொலையும் போல் தோணுது.
ஆமா, ஆமா,
இந்த படையெல்லாம் யாரு இதுன்னு கேட்கிற?
இவ்வளவு பெரிய படைகள் கடல் போல் நிறைந்திருக்கிறாங்க. இவங்க யார் பேடி?
அப்படியா? கொஞ்சம் வந்து என்ன நான் மகிழ்ச்சியுடன் சொல்வேன். தானப்பா உத்திரப்பாளா துரிய படைகள் தானப்பா. ஓ துரிய படைகள் தானப்பா, உத்திரப்பாளா துரிய படைகள் தானப்பா.
இங்கே தான்.
துரியோதனன் படைகள்.
உண்மைதான் உத்திரா. இதோ இங்க இருக்கும் படையெல்லாம் துரியோதன படைகள் தான். இந்த படையெல்லாம் வந்து சண்டை செய்யணும், சண்டை செய்யும்.
பேடி, இது என்ன ஆச்சரியம்! நான் சமர்களத்திற்கு வந்தேன். நம்மளை போல் 2 பேர் 3 பேர் தான் சண்டைக்கு வருவாங்கன்னு நினைச்சு வந்தான். இங்க நிறைந்திருக்கின்ற சேனைகளை பார்த்தால் காணவும் என் மனம் நாவும் வரலது, எனக்கு அச்சமும் கொடுக்கின்றது. நாம பெரும் படைக்கு கணக்கு எதிர் கிடையாது. நாம் இருப்பது 2 பேர் தான். அதனால பேடி, நான் ஒரு வசனம் சொல்ல வேண்டும்.